நம்மளோட சேனலில் வீடியோ போட்டுன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினைச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க அது கூட ஒரு பெல் சும்பிடு இருக்கும் அதை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுங்க சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம் ஒரு பெண் தன்னுடைய ஏடிஎம்மில் போய் எப்பயுமே வழக்கமா எடுக்கிற ஏடிஎம்முக்கு பணம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஏடிஎம்க்கு போறாங்க அங்க போகும்போது அந்த ஏடிஎம் வந்து டெம்பரர்லி அவுட் ஆஃப் சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஷோ ஆகுது அதாவது ரிப்பேர் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே அந்த பெண்ணுக்கு என்னடாது நம்ம தினமும் இந்த ஏடிஎம்ல தானே வந்து பைசா எடுப்போம் தேவைப்படும் போது ஆனால் இப்போ இந்த ஏடிஎம் அவுட் ஆஃப் சர்வீஸ்ன்னு காட்டுது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் அது கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு ஏடிஎம் இருக்கிறது ஞாபகத்துக்கு வருது சரி அந்த ஏடிஎம்ல போய் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அந்த ஏடிஎம்முக்கு போகிறாங்க அங்கே போனதுக்கப்புறம் இவங்க வழக்கமாக எடுக்கிற ஏடிஎம்ல இருக்கிற ஆப்ஷன் மாதிரி அந்த ஏடிஎம்ல காமிக்கல என்னடா இது இது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்குது கார்டை என்ன போட்டால் ஒழுங்காக வரமாட்டேங்குது நமக்கு ஒன்றும் சரியாக வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நின்று திருத்திருந்து முழிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்போ தான் அந்த இடத்துல ஒரு வாலிபன் வராரு வந்தது உடனே என்னாச்சுங்க மேடம் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்க ஆமாங்க எனக்கு இந்த ஏடிஎம்ல பணம் எடுக்கிறதுன்னு சொல்லி எப்படின்னு சொல்லிட்டு தெரியல நிறைய ஆப்ஷன்லாம் காட்டுது நான் ஏற்கனவே எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஏடிஎம்மில் தான் எப்பயுமே பணம் எடுப்பேன் ஆனால் அந்த ஏடிஎம் இன்னைக்குன்னு பார்த்து அவுட் ஆஃப் சர்வீஸில் இருக்குது அதனால தான் இந்த ஏடிஎம்மில் எடுக்கலான்னு வந்தேன் பட் இந்த ஏடிஎம்மில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறதெல்லாம் என்னால் எடுக்க முடியல அப்படின்றாங்க நான் வேணா உங்களுக்கு உதவி செய்யட்டுமா அப்படின்னு சொல்லி வந்து அவர் கேட்கும்போது சரி அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல யோசித்து பார்க்குறாங்க கொடுக்கலாமா வேணாமான்ட்டு பக்கத்தில் தான் நான் இருக்கேன் என்ன போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏடிஎம் வந்து அவர்கிட்ட கொடுக்குறாங்க அவரும் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த ஏடிஎம் உள்ள போடுறாரு அப்புறம் அந்த ஏடிஎம் வந்து சரியா வேலை செய்யல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்டயே அந்த ஏடிஎம் வந்து ரிட்டர்ன் கொடுத்துறாங்க சா இந்த ஏடிஎமும் சரியா வேலை செய்யலாட்டுக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு இருந்து மறுபடியும் வீட்டுக்கே போயிடுது வேற ஏதாவது பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு வீட்டுக்கு போன உடனே இன்னொரு மெசேஜ் ஒன்னு உடையிறது அதாவது உங்க இருந்து இரண்டாயிர இருபதாயிரம் ரூபாய் வந்து டெபிட் ஆயிடு அப்படின்னு சொல்லிட்டு வருது ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து சரியா தெரியல படிக்க தெரியாததால உடனே வந்து அந்த பையனை கூப்பிட்டு காமிக்கிறாங்க டே தம்பி இங்கே வாடா இந்த செல்லில் ஏதோ ஒரு மெசேஜ் வந்துருக்குது அதனால் என்னன்னு சொல்லிட்டு வந்து பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது என்னம்மா ஆனால் ஏடிஎம்லாம் போய் நீ அடிக்கடி பணம்லாம் எடுப்பேன் அதனால தான் நானும் கண்டுக்காமல் இருந்தேன் நீ பண்ண என்ன பிடிக்கும் சொல்கிறேன் டேய் ஒரு தடவை உங்கள் அப்பா கூட நான் வெளியில் போயிருந்தேன்ல அப்போது ஏடிஎம்ல பணம் எடுப்பது எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு அதை வச்சு தான் நான் இவ்வளோ நாளாக எடுத்துக்கிட்டு இருந்தேன் அப்போ கூட பார்த்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பேங்க்குக்கு போனேன் நம்ம ஏடிஎம் வந்து நான் எப்பயுமே எடுக்கிற ஏடிஎம் வந்து ரிப்பேர்ன்றதால அடுத்த பேங்க்குக்கு போனேன் அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆப்ஷன் தெரியாமல் நானே பிரச்சனையை முடிச்சுக்கிட்டு இருந்தேன் இன்னொருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணார் அப்போ கூட எடுக்க முடியல சரி இது என்னென்னு முதல்ல பாரு அப்படின்னு சொல்லும்போது அம்மா உங்கள் அக்கௌண்ட்டில் இருந்து இருபதாயிரம் ரூபாய் எடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வருதுமா அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்லும்போது அந்த அம்மாவுக்கு உடனே ரொம்ப ஷாக் ஆகுது என்னடா இது நம்ம தான் இந்த ஏடிஎம்லையும் எடுக்கலையா அந்த ஏடிஎம்லையும் அவர் எடுக்க முடியாதுன்னு சொல்லி சொன்னார் ஆனால் இப்போ பார்த்தா இருபதாயிரம் ரூபா டெபிட்னு வருது இது என்னவாக இருக்கும் உடனே போயிட்டு பேங்க்கில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணும் நேராக பேங்க்குக்கு போயிட்டு விசாரிக்கிறாங்க ஏங்க இது என்ன இது இருபதாயிரம் ரூபா டெபிட்னு சொல்லிட்டு வருது என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க கேட்கும்போது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஏடிஎம்ல இருந்து தாம்மா இந்த பணத்தை எடுத்துருக்காங்க இந்த ஏடிஎம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த பொண்ணு ரெண்டாவது ஒரு ஏடிஎம்ல போச்சு போ போச்சு இல்லையா அந்த ஏடிஎம் தான் அங்கே போய் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து செக் பண்ணலாம் அதனால் வந்து நம்ம முதல்ல போலீஸுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸில் போய்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்த அடுத்த செகண்ட் டே போலீஸ் வந்து சரி ஏடிஎம்லேருந்து யாரோ பணம் எடுத்துருக்காங்க அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணி பார்க்கும்போது இந்த அம்மாவுக்கு பணம் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்து ஹெல்ப் பண்ண பண்ணார் இல்லையா அவனே தான் வந்து இந்த பணத்தை திருடி இருக்கான் அதாவது என்ன நடந்துச்சு அப்படின்னா இந்த பொண்ணோட ஏடிஎம் சொருவிட்டு ஒர்க் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ரிட்டர்ன் கொடுக்கும் போகுது தெரியாதனமாக வந்து அவன் ஒரு டம்மி ஏடிஎம் கார்டை வச்சிருந்துருக்கான் அந்த ஏடிஎம் கார்டை தான் வந்து இந்த பொண்ணுகிட்ட கொடுத்துட்டு இதான் உங்கள் ஏடிஎம்னு சொல்லிட்டு கொடுத்துட்டான் ஏன்னா இப்போ பின் நம்பரும் அவனுக்கு தெரியும் ஏடிஎம்ஐ செக் பண்ணி பார்க்கும்போது அதே மாதிரி அந்த ஏடிஎம் கார்டும் அவன்கிட்ட இருக்குது அதனால தான் அந்த இருபதாயிரம் ரூபாய் வந்து டெபிட் பண்ணியிருக்காங்க அதுக்கப்புறம் அடுத்த செகண்டே அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலயமா அவன் யார் அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சி அவன் இருந்து ரூபாயையும் வாங்கி அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துட்டாங்க ஸோ இதுல என்ன தெரிய வருது அப்படின்னா முகம் தெரியாதவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தம்முடைய நம்மளுடைய வந்து பர்சனல் டீட்டெயில்ஸ் எதையுமே வந்து ஷேர் பண்ணிக்க கூடாது அப்படின்றதுக்காக தான் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா பல விபரீதங்கள் வந்து நடக்கறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது இப்போ இன்றைய காலகட்டத்தில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்